Praise Lord. எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம காம்பவுண்டுக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறோங்க. மனைவி ஒன்று சொல்லுவாங்க, புருஷன் ஒன்று சொல்லுவாங்க, பிள்ளைங்க ஒன்று சொல்லுவாங்க, அண்ணன் ஒன்று சொல்லுவாங்க, தம்பி ஒன்று சொல்லுவாங்க, ஏன் உங்க சித்தப்பா மாமா பெரியப்பா பல பேர் பல பேர் பல இதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கேட்கணும். ஆனா கேட்டுட்டு எது ரைட்டோ அது மட்டும் செய்யணும். ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதன்படி செய்யணும். ஏற்கனவே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அதை ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கணும். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு மீறி யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க, கேட்காதீங்க. ஆண்டவரும் பிப்ளிக்கலா தான் சொல்வாரு, பிப்ளிக்கல் இல்லாம சொல்ல மாட்டார். அப்படின்னா வேதத்துக்கு ஒத்ததா தான் பேசுவார், வேதத்துக்கு ஒவ்வாம பேச மாட்டார். So whatever the Lord wants to speak to you, everything related in the word of God. Okay. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இன்னைக்கு யாரும் உங்களை வந்து தப்பா சொல்லி நீங்க தப்பா இதை எடுத்து லைஃபே பெரிய ஐயோ இத பேச்ச கேட்டு நான் இப்படி ஆயிட்டேனே, சூப்பரா இருக்குல்ல, பயங்கரமான வேர்ல, ஐயோ இத பேச்ச கேட்டு நான் இப்படி ஆயிட்டேனே. எதை பேச்ச கேட்டு இப்படிலாம் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு மாதிரி பார்க்காதீங்க. ஐயோ இவங்க பேச்ச கேட்டு நான் இப்படி ஆயிட்டேனே, ஐயோ இவங்க பேச்ச கேட்டு நான் இப்படி ஆயிட்டேனே. யார் பேச்ச கேட்டு எப்படி ஆயிட்டீங்க? Okay, right. Genesis chapter three verse seventeen. பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்ததினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ உயிரோடு நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். இப்ப ஆதாம் சொல்லிப்பார்ல, ஐயோ இவ பேச்சை கேட்டு நான் புசித்தேனே. உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்ததினாலே வருத்தத்தின் பலனை, ஐயோ இவ பேச்சை கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேனே. அது யார் பேச்சா இருக்கட்டுங்க, ஏற்கனவே God said don't touch, you should not touch. ஆண்டவர் தொடாத புசியாதன்னு சொல்லிட்டாருன்னா no means no, no means no. ஐயோ இவ பேச்சை கேட்டு நான் புசித்தேனே. ஏழு தலைமுறைக்கு இப்படித்தானே யோசிச்சிருப்பார்ல. சரிங்க, கஷ்டமா தான் இருக்கு, கலங்காதீங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. ஆண்டவருடைய வேர்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க, பலனா இருங்க. Okay, God bless you. இன்னைக்கு என்ன சொன்னாலும் எனக்கு என்ன ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு அதுதான். Hold it, hold the word of God, stick on the word of God. உங்க முடிவு வெற்றியா இருக்கும், ஜெயமா இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு தோல்வியை பிளான் பண்றான்னா கர்த்தர் அதை உடைச்சிட்டார். சைட்டன் பண்ற பிளானை கர்த்தர் உடைத்து விட்டார், உடைத்து விட்டார். So be happy in Christ. Have a blessed day. God bless you. Love you all in Christ. Amen.